அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு துல் கஅதா பிறை பிறக்கவிருக்கு. இன்றைக்கு மக்ரீபுக்கு பிறகு பிறையை பார்த்தவுடன் ஓதக்கூடிய துஆவை நீங்கள் ஓதிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சூறாவை மட்டும் நீங்கள் மனசில் நியத்தை வச்சுக்கிட்டு எந்த மாறுதல் உங்களுக்கு இந்த மாதத்தில் வேணுமோ அந்த மாறுதலை நீங்கள் நியத்தை வச்சுக்கிட்டு இந்த சூறாவை இன்ஷா அல்லாஹ் 103 முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய காரியங்களும் உங்களுக்கு நடக்கும். அதே போல் உங்களுக்கு செல்வமும் பெருக்கெடுத்து ஓடும். அந்த அளவு இது பரக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூறா. இந்த சூறாவை யார் எழுதி தன்னோட வச்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் வறுமையை கொடுக்கவே மாட்டான். அவங்க வீட்லையும் சரி, அவங்களுடைய கடைகளில், அவங்களுடைய வியாபாரத்துலையும் சரி அல்லாஹ் நல்ல முன்னேற்றத்தை தருவானாம். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த சூறாவை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த சூறா அரபி ஓத தெரியாதவங்களுக்காக நான் தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டை நான் பின் பண்ணுறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே பார்த்து இன்றைக்கு நீங்கள் நியத்தை வச்சுக்கிட்டு இந்த சூறாவை 103 முறை ஓதி முடிச்சிருங்க. இப்போ அந்த சூறா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏதேனும் தேவை முடிய வேண்டும் என்றால் இதனை 103 தடவை ஓத வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஓதுறது அப்படிங்கிறது நமக்கு இந்த மாதம் முழுவதும் நம்முடைய தேவைகள் நமக்கு கபூலாகும். அதோட இந்த மாதம் முழுவதும் நமக்கு அல்லாஹ் தஆலா எல்லா காரியத்திலும் நமக்கு பரக்கத்தை பொழிவான். ஏன்னா இந்த சூறாவை ஓதுறது அப்படிங்கிறது பரக்கத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு நல்லமலாக இருக்குது. அதாவது வறுமை நீங்கி வசதி ஏற்பட, வேலை இல்லாதவனுக்கு வேலை கிடைக்க, வறியவன் இதை அதிகமாக ஓதி வந்தால் அல்லது எழுதி தன்னுடன் வைத்து கொண்டால் நிலைமை மாறுதலடையும், வசதிகள் ஏற்படும், வேலைகள் கிடைக்கும். அந்த சூறா என்ன அப்படின்னா அதுதான் சூரா காரியா. நம்மள பலருமே தொழுகையில் ஓதக்கூடிய ஒரு சூறா தான். இது வரைக்கும் நான் ஓதியதில்லை அப்படிங்கிறவங்க கவலைப்பட வேண்டாம். உங்களுக்காக அரபி தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் பின் பண்ணுறேன். சில எல்லோருமே பார்த்து 103 தடவை ஓதி முடிங்க. இந்த மாதம் உங்களுக்கு பரக்கத்தான மாதமாக இருக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வறுமையில் இருக்கிறவங்களுக்கு அல்லாஹத்தாலா செல்வத்தை கொடுப்பான். கடனில் இருக்கிறவங்களுக்கு அல்லாஹத்தாலா ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு உதவி செய்வான். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா இது ஒரு புதையல் சூறா அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா ஒரே ஒரு சூறாவை நம்ம ஓதுறதுக்கு அல்லாஹத்தாலா நமக்கு அதிகமான பலனை கொடுக்குறான். நம்ம எல்லோருமே தேடி திரியக்கூடிய விஷயங்களை அல்லாஹ் நமக்கு இந்த சூறாவின் மூலமாக நமக்கு கொடுத்துட்றான். ஒன்று, நம்ம எல்லோருமே பணத்தை தேடுவோம், அல்லது நம்ம மனசுக்கு பிடிச்ச காரியம் நடக்கணும் அப்படின்னு நினைப்போம். இந்த ரெண்டுமே இந்த சூறாவை ஓதுறதுல நமக்கு கிடைக்குது. எனவே இன்றைக்கு யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சூறாவை எல்லா நாள்லையுமே நியத்து வச்சு நம்ம ஓதலாம். இன்றைக்கு ஓதுறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல்.
ஏன்னா நமக்கு ஒரு புதிய மாதம் தொடங்குது, புதிய பிறை தொடங்குது. நம்ம பிறை பிறக்க ஆரம்பித்த உடனே நம்ம செய்யக்கூடிய ஒரு காரியமானது அது பிறை வளர்றது போல் நமக்கு வளர்ந்து வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல தான் இன்றைக்கு நம்ம இந்த நல்லமல் மூலமாக திருக்குரானை ஓதக்கூடிய மூலமாக நம்ம ஆரம்பித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா அதில் நமக்கு பரக்கத் செய்வான். நம்ம எந்த தீங்கான காரியமும் செய்யலை, குர்ஆனுடைய வசனத்தை தான் நம்ம திரும்ப திரும்ப 103 தடவை நம்ம ஓதுறோம். அதற்கான நற்கூலியும் நமக்கு கிடைக்கும். இந்த சூறாவை ஓதுறதினுடைய சிறப்பும் நமக்கு கிடைச்சிரும். எனவே இந்த எளிமையான ஒரு அமலை யாருமே இன்றைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பதிவை நீங்கள் லேட்டாக தான் பார்க்குறீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் பிறை பிறந்து 7 நாள் முடிகிற வரைக்கும் நீங்கள் இதை ஓதி முடிக்கலாம். ஏன்னா பிறை பிறந்த 7 நாள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான நாள். அந்த நாளில் நம்ம ஒரு நல்ல காரியத்தை நம்ம தொடங்கணும் அப்படின்னா பிறை வளர்றதை போல் நமக்கு அல்லாஹ் தஆலா எல்லா காரியங்களையுமே வளர்த்தி கொண்டு வருவான். அதனால் நீங்கள் இந்த சூறாவை முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கு ஓத முயற்சி பண்ணுங்கள். முடியாதவங்க 7 நாள் முடியறதுக்குள்ளே நீங்கள் ஓதி முடிச்சுக்கோங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த சூறாவை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.